உங்களுக்கு தூக்கமே வரலையா? தூக்க மாத்திரை போட்டு தூக்கம் வரலையா? நல்லா தூங்கணும், அதுக்கு ஒரு மருந்து சொல்றேன்னு சொல்றீங்களா? இங்க வாங்க, நான் அதுக்கு என்ன மருந்துன்றதை வெளிப்படையாக சொல்ல போறேன். இது மூணும் சேர்த்து பார்த்தீங்கன்னா ஒரு மருந்தா போட்டு பாலில் காய்ச்சி குடிச்சிட்டு வந்தோம்னா சொர்க்கத்துக்கே போயிட்டு வந்த மாதிரி இருக்கும். அந்த அளவுக்கு நம்மளை அறியாமல் நாம் எப்போ தூங்கணும்னு தெரியாம தூங்குற அளவுக்கு தூக்கம் வரும். நல்லா தூங்கணுமா? சொர்க்க பாலை சாப்பிடுங்க. ஆஹா, நடுராத்திரில பேய் மாதிரி ஓடாதுங்க உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கெல்லாம், தூக்கமே வரல அப்படின்னு சொல்றவங்களுக்கெல்லாம், டிப்ரெஷன் நிறைய இருக்கிறவங்களுக்கு, பிரச்சனைகள் நிறைய இருக்கிறவங்களுக்கு, மனம் சார்ந்த பிரச்சனை, நினைவாற்றல் இல்லை அப்படின்றவங்களுக்கு எல்லாருக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் அன்பு சொன்னாரிதாஸ். தூக்க மாத்திரை போட்டும் தூக்கம் வரல நிறைய பேர் இருக்காங்க. இதுல நான் மூணு மூலிகை காமிக்கிறேன். ஒரு மூலிகை சாப்பிட்டாவே சொர்க்கத்துல இருக்கிற மாதிரி இருக்கும். மூணு மூலிகை சாப்பிட்டா சொர்க்கத்துக்கே போயிட்டு வர மாதிரி இருக்கும். அருமையான தூக்கம். தூக்கமின்மைன்ற அந்த பேச்சுக்கே இனிமே இடமே இல்லை. ஆழ்ந்த தூக்கம், நிம்மதியான தூக்கம், நிம்மதியான தூங்கி எழுந்த ஒரு ஃப்ரெஷ்னஸ் கிடைக்கணுமா? இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. யாரெல்லாம் தூக்கத்தினால அவஸ்தைப்படுறீங்களோ, மனப்பிரச்சனையால அவஸ்தைப்படுறீங்களோ, ரொம்ப டிப்ரெஷனா இருக்கேன், மன அழுத்தத்துல இருக்கேன் அப்படின்றவங்களோ, அவங்க எல்லாருக்கும் தயவு செஞ்சு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. இனிமே இது மாதிரி பிரச்சனை அவங்க வாழ்நாளில் வரவே வராத இந்த இடத்துல ஆணித்தளமா சொல்ல ஆசைப்படுறேன். நம் முன்னோர்கள் சொன்ன மருந்து, நாம சாப்பிட மறந்த மருந்து. ஒரு மாத்திரை போறதுக்கு டைம் இருக்கு, அதே டைம் இது கொடுத்தீங்கன்னா சொர்க்கத்துக்கே போயிட்டு வரலாம். அது என்னன்றதை இந்த வீடியோல பார்க்கலாம், ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இதுதாங்க ஜாதிக்காய். எல்லாம் என்ன சொல்லுவாங்க, ஜாதிக்காய் பொடியை பால்ல கலக்கி சாப்பிட்டா நல்லா தூக்கம் வரும்னு சொல்லுவாங்க. ஆனா லிமிட்டா சாப்பிடணும், அதிகமா சாப்பிடக்கூடாது. இது ஒண்ணு சாப்பிட்டாவே சொர்க்கத்துல இருக்க மாதிரி இருக்கும். ஆனா இது கூட இருக்கு பாருங்க, இது பேர் வந்து சடா மஞ்சி. நாட்டு மருந்து கடையில கிடைக்கும் சடா மஞ்சி. இதை சாப்பிட்டீங்கன்னா சொர்க்கத்துக்கே போயிட்டு வரலாம். இதோட ஒன்று இருக்கு பாருங்க இங்க, இது கசகசா. ஒரு சில நாடுகளில் தடை பண்ணப்பட்ட பொருள். இது மூணும் சேர்த்து பார்த்தீங்கன்னா ஒரு மருந்தா போட்டு பாலில் காய்ச்சி குடிச்சிட்டு வந்தோம்னா சொர்க்கத்துக்கே போயிட்டு வந்த மாதிரி இருக்கும். அந்த அளவுக்கு நம்மளை அறியாமல் நாம் எப்போ தூங்கணும்னு தெரியாமல் தூங்குற அளவுக்கு தூக்கம் வரும். இதில் என்னென்ன விட்டமின் இருக்குது, என்னென்ன மினரல் இருக்குது அப்படின்ற எல்லா விஷயத்தையும் வெளிப்படையாக ஒளிவு மறைவு இல்லாமல் அந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். வாங்க பார்க்கலாம். நம்மளுடைய ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஜாதிக்காய் எடுத்திருக்கோம். இந்த ஜாதிக்காயை இப்படி உடச்சி ஒரு சில துண்டுகளாக பார்த்தீங்கன்னா பண்ணி வச்சுருக்கேன். அடுத்தது பார்த்தீங்கன்னா சடாமஞ்சி. இந்த சடாமஞ்சியை பார்த்தீங்கன்னா இப்படி இப்படி க்ளீன் பண்ணணும். இப்படி க்ளீன் பண்ணிங்கன்னா கிழங்கு மாதிரி வரும். இங்கே பாருங்கள், இப்படி க்ளீன் பண்ணி எல்லாம் சுரண்டி எடுத்து இது கிழங்கு மாதிரி வரும். இந்த கிழங்கை பார்த்தீங்கன்னா பாருங்கள், இந்த கிழங்கை இப்படி இடித்து வச்சுருக்கேன். இது பார்த்தீங்கன்னா கசகசா. இந்த கசகசாவை நான் ஒன்றும் பாதியமாக எடுத்து வச்சுருக்கேன். ஆனால் பொடியை செய்து தான் நல்லது. இப்போ நான் ஒன்றும் பாதியமாக இடித்து வச்சுருக்கேன், ஏன்னா பால் நல்லா கொதிக்க விடலான்ட்டு. சரிங்களா? இதுவும் நாட்டு மருந்துகளில் பொடியவே கிடைக்கும். நண்பர்களே பார்த்தீங்கன்னா இப்போது நான் கால் லிட்டர் பால் எடுத்திருக்கேன். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பால் சூடாகட்டும். அதுக்கப்புறம் நம்ம ஒவ்வொரு மூலிகையாக இதில் போட்டு நல்லா கொதிக்க வைக்க போகிறோம். இது வந்து பார்த்தீங்கன்னாக்க நேர்களே பார்த்தீங்கன்னா கால் லிட்டர் பாலுக்கு ஜாதிக்காயை பொடி செஞ்சு வச்சுருக்கேன். அதில் பார்த்தீங்கன்னா இந்த இவ்வளோ போடலாம். சரிங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சடா மஞ்சி இங்கே வச்சுருக்கேன். சடா மஞ்சியை தூள் பண்ணி இங்கே வச்சுருக்கேன். இதுவும் பார்த்தீங்கன்னா ஜாதிக்காய் போ எவ்வளோ போட்டோமோ, ஜாதிக்காய் பொடி எவ்வளோ போட்டோமோ அவ்வளோ போட்டாவே போதுமானது, அதிகமாக வேண்டாம். ஏன்னா நல்லா தூக்கம் வந்துடும் அதிகமாக போட்டிங்கன்னா, அதனால தான். இது சடாமஞ்சி பொடி. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே கசகசா இருக்குது. அந்த கசகசாயே ஒன்று அதிகமாக பொடி செஞ்சு வச்சுருக்கேன். இது பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு ஸ்பூன் போட்டுக்கலாம், இவ்வளோ போட்டுக்கலாம். அதிகமாக எடுத்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா அதுவும் தூக்கம் வந்துடும். ஏங்க இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு அளவு தாங்க. இப்போ இது அதிகமாக எடுத்தீங்கன்னா நல்லா தூங்கிடுவீங்க. அதனால ஒரு அளவாக போட்டுக்கோங்கன்னு சொல்கிறேன். இப்போ இதை வந்து பார்த்தீங்கன்னா நல்லா கொதிக்க விடலாம். இதை பார்த்தீங்கன்னா இப்போ ஆஃப் பண்ணிட்டு வடிகட்டிடலாம். இது ரெண்டு பேர் குடிக்கிற அளவுக்கு நான் போட்டிருக்கேன் பாருங்க. இதில் தேவையான அளவு நான் நாட்டு சக்கரை போட்டுக்கிறேன். இப்போ ஒரு சிலருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா தூங்கும் போது கெண்டைக்கால் இழுத்து பிடிக்குதுன்றீங்களா, ஐயோ அம்மா கெண்டைக்கால் பிடிச்சிச்சு ஒன்றுமே முடியலையே அப்படின்றீங்க. அவங்களுக்கு மெக்னீசியம் குறைபாட்டால் ஏற்படுற பிரச்சனை, அதையும் இது சரி பண்ணும். நான் நல்லா நாட்டு சக்கரை தேவையான அளவு போட்டுக்கிறேன். ஏங்க எனக்கு தேவையான அளவு போட்டுக்கிறேன், உங்களுக்கு தேவையான அளவு உங்களுக்கு தேவையான அளவு போட்டுக்கோங்க. எனக்கு இன்னும் ரெண்டு ஸ்பூன் போட்டால் கூட நல்லா இனிப்பாக சூப்பராக குடிப்பேன். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான பானம் தான் ஸ்வர்க்க பானம். ஸ்வர்க்க பானம் நான் குடிக்கிறடி என்ன டேஸ்ட்டுன்னு சொல்கிறேன். ஆஹா, அப்பப்பப்பப்பா செம தாறு மாறு தக்காளி சோறு நிற்குது, வேற லெவல், எக்ஸலண்ட், ஒண்டர்ஃபுல். வேற ஏதாவது இருந்தால் சொல்லுங்க, நீங்கள் கமெண்ட்ஸில் பண்ணுங்க, நிறைய இருக்கு. இந்த இனிப்புக்கு, இந்த டேஸ்ட்டுக்கு, இந்த நறுமணத்துக்கு வேற எதுவுமே இணையிலைன்ற மாதிரி எனக்கு இப்போ தோணுது. வீடியோ முடிஞ்சிச்சு, இப்போ தூங்க போகிறேன். நீங்களும் தூங்க வரலன்னா இது மாதிரி சாப்பிட்டு நிம்மதியாக தூங்குங்க. அளவோடு எடுத்துக்கோங்க, நிறைய எடுத்துக்காதீங்க. எப்படி டோசேஜ் அதிகமானா என்ன ஆகும் அப்படின்னு மட்டும் நினைக்காது, நல்லா தூங்கிடுவீங்க. அதனால் அளவுக்கு மிஞ்சினா அமுதம் நெஞ்சு.
கூடுமானவரை உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அவ்வளோ எடுத்துக்கிட்டு, எவ்வளோ டோசேஜ் வேணுமோ அவ்வளோ டோசேஜ் நீங்கள் போட்டு குடிச்சிட்டு நிம்மதியான தூக்கம் தூங்குங்க. தூக்கம் வராத உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம், நடுராத்திரில் பேய் மாதிரி உலாதுங்கிற உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கெல்லாம், தூக்கமே வரல அப்படின்னு சொல்கிறவங்களுக்கெல்லாம், டிப்ரெஷன் நிறைய இருக்கிறவங்களுக்கு, பிரச்சனைகள் நிறையா இருக்கிறவங்களுக்கு, மனம் சார்ந்த பிரச்சனை, நினைவாற்றல் இல்லை அப்படின்றவங்களுக்கு எல்லாருக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. மீண்டும் இன்னொரு அருமையான பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களுக்கு இந்த விடைபெறுவது உங்கள் குடும்பத்தில் ஒருவனாக உங்கள் அன்பு சொன்னாரிதாஸ். நன்றி, வணக்கம்.